அப்ராடு போகிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு 16 நெய் விளக்கு போடுங்க. நீங்கள் 16 நெய் விளக்கு அம்பிகைக்கு பௌர்ணமி தோறும் போட்டுட்டு வாங்க. முடிஞ்சால் வெள்ளிக்கிழமையிலையும் கூட போடலாம். ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கல்ல, அந்த அம்பிகைக்கு சந்திரனுக்கு அதிதேவதை அம்பிகை தான். சந்திரன் நீர் ராசி. 16 நெய் விளக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி பூஜை இதெல்லாம் போய் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா 4-5 தடவை செய்கிறதுக்குள்ளே உங்களுக்கு பதில் வந்துடும். நன்றி நன்றி. வியூயர்ஸ், நீங்கள் வந்து ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அதே சமயத்தில் என்னுடைய பிளேலிஸ்ட் எல்லாம் போய் பாருங்கள். தினம் ஒரு 3, 4, 5ன்னு பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அக்கம் பக்கத்து தகராறுகள், குடும்பத்தில் சண்டை, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கலைன்னா நீங்கள் விநாயகரை தேடி போங்க. சங்கடகர சதுர்த்திக்கு ஏதோ ஒரு பிரசாதம் போட்டு எல்லாருக்கும் கொடுங்க. கொழுக்கட்டை செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். ஏன்னா பிரச்சனைகள்னா கேதுவுடைய குற்றம் இருந்தால் தான் பிரச்சனைகள் வரும். கேதுவுக்கு அதிதேவதை விநாயகர்.
செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர். சந்திரனுக்கு அதிதேவதை அம்பிகை. சூரியனுக்கு அதிதேவதை ருத்ரன் சிவன். புதனுக்கு அதிதேவதை பெருமாள். குருவுக்கு அதிதேவதை பிரம்மா. அதனால பாருங்கள், நீங்கள் இப்போ சுற்று பிரகாரத்தில் பிரம்மாவை பார்த்தீங்கன்னா அவருக்கு இவ்வளோ பூ ஆனாலும் போட்டு கும்பிட்டு போங்க. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை அதுக்கு தான் மகாலட்சுமியை போய் கும்பிடுதோம். வெள்ளை மொச்சை அவிச்சு மகாலட்சுமி சன்னதியில் நின்று எல்லாத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ கொடுத்தீங்கன்னா தொழில் நல்லா பெருகும். சனிக்கிழமை சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு, சனீஸ்வரருக்குரிய நாள். அனுமார் கோயிலுக்கு போகலாம், நவகிரகத்தை சுற்றலாம், பைரவரை வணங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியன், சூரியனுக்கு அதிதேவதை சிவன். சிவன் சன்னதியில் போய் வில்வஞ்சாத்தி கும்பிடலாம். சிவனுக்கு வில்வஞ்சாத்தி கும்பிட்டீங்கன்னா சூரியனுடைய அருள் கிடைக்கும், தொழில் நல்ல விருத்தியாக இருக்கும். தொழில் விருத்தி ஆகணும்னா நீங்கள் சூரியனை தான் போற்றணும். சூரியனுக்குரிய ஆதித்ய ஹிருதயத்தை தவறாமல் படிக்கணும். படித்தால் தொழில் நல்லா பெருகும். நீங்கள் படிக்க நேரம் இல்லாட்டாலும் உங்கள் தொழிலகத்திலேயே சன்னமாக போட்டு கேளுங்க. உங்கள் ஆஃபீஸிலேயே, அதாவது லாரி ஆஃபீஸு, மளிகை கடை, டெய்லரிங் கடை, என்ன வியாபாரம் நீங்கள் நடத்துதீங்களோ அந்த கடையில் சன்னமாக ஆதித்ய ஹிருதயம் போட்டு கேட்டிங்கன்னா தொழில் நல்ல விருத்தியாகும். உங்கள் ரிங்டோனாக கூட ஆதி